Shake எடுத்தும் வெயிட் லாஸில் ரிசல்ட் கிடைக்கலையா? ப்ராப்ளம் ஷேக்கில் இல்லை, நீங்கள் எடுத்துக்கிற மெத்தடில் தான் இருக்குது. இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஷேக்கை ராங்காக யூஸ் பண்ணுறீங்க. மீலோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் ஷேக் எடுத்துக்கணுமே தவிர ஃபுட் கூட சேர்த்து எடுத்துக்கக்கூடாது. நிறைய பேர் ப்ரோட்டீன் குவான்டிட்டியை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ஷேக்கை ஒரு மீலோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் எடுத்துக்கணும். ப்ராப்பர் டைமிங், ரைட் காம்பினேஷன். இது மட்டும் இல்லாமல் கோச்சோட கைடன்ஸ் படி ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் ஃபேட் லாஸ்லையும் சேர்ந்தே ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ராங் மெத்தடில் ஷேக் எடுத்துக்கும் போது கரெக்டான ரிசல்ட் கிடைக்காது. ராங் மெத்தட்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் மீலுக்கு பதிலாக தான் ஷேக் எடுத்துக்கிறீங்க. ஷேக் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஷேக் எடுத்ததுக்கு அப்புறமும் எந்த ஃபுட்டுமே எடுத்துக்க கூடாது. ஒன்லி வாட்டர் இன்டேக் மட்டும்தான். உங்களுக்கு Herbalife nutrition பற்றின ஹெல்ப் வேணும்னாலும் வெயிட் லாஸ் டிப்ஸ் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.